அப்பா பிதாவே இந்த காலை வேலைக்காக உமக்கு ஸ்தூத்திரம் இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நந்தி இயேசுவே இன்றைய நாளிலும் நான் ஏறெடுக்கிற காரியத்தில் ஜெயத்தை தரும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுவேன் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வாக்கு தத்தத்தின்படி இன்று நான் ஏறெடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஜெயத்தை தருகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் உமக்கு சாட்சியாக என்னை நிறுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஏசுவேன் அனுதினமும் உம்முடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உள்ளமே அவருடைய பருஸ்த நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன்